ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவராகிய தேவன் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில கூட நாம் நம்முடைய தியானத்திற்குள்ளே கடந்து செல்லுவோம். மத்தேயு 25வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானனுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். இந்த வருஷத்தின் இந்த முதல் மாதத்துக்குள்ளே வந்திருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் இப்படியாக தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், ஆண்டவரே என்னை உயர்த்தும், என் குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தாரும் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இது ஒரு சாதாரணமான ஒரு ஜெபம், எல்லாரும் விரும்புகிறதான ஒரு காரியம். பாருங்க, என்ன கேட்கிறோம்? இந்த வருஷத்துல ஒரு உயர்வு வேணும், அது போக ஆண்டவரே குடும்பத்திற்குள்ளே ஒரு சந்தோஷம் வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள். ஆண்டவராகிய தேவன் இந்த வருஷத்திலே உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வை ஆண்டவர் தருவார். ஆம், வசனம் அதைத்தான் சொல்லுகிறது, அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க கலங்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள் அப்படியே இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல. ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் அல்ல. ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் நாளுக்கு நாள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நாளுக்கு நாள் அவருடைய குடும்பங்கள் மேன்மை அடைய வேண்டும் என்று விரும்புகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இந்த வருஷத்துல உங்களை அநேகத்தின் மேல அதிகாரியாக வைப்பார். உங்க குடும்பத்திற்குள்ள கர்த்தர் பெரிய சந்தோஷத்தை ஆண்டவர் தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், இந்த விஷயத்திலே அருமையான நம்முடைய முற்பிதா ஆபிரகாம் அவர்களை எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் ஊர் என்ற தேசத்திலிருந்து அவர்கள் ஒண்டியாக அவர்கள் எல்லா சொந்த பந்தங்களையும் விட்டுவிட்டு தேவன் அழைத்தார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக கானான் தேசத்திற்கு எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தார்கள். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா 51:2, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி பாருங்கள், சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் ஒரு மனுஷனை பெரிய அதிகாரியாக மாற்றுவது அல்லது அவனுடைய தலையை உயர்த்துவதற்கு எந்த காரணமும் தேவையில்லை. காரணம் ஏனென்றால் அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். அவர் நினைத்தால் தம்முடைய பிள்ளைகளை எந்த ஸ்தானத்திற்கும் எந்த ஆசீர்வாதமான இடத்திற்கும் தேவனால கொண்டு போக முடியும். ஆகவே ஆண்டவர் உங்களை இந்த வருஷத்துல அநேகத்தின் மேல அதிகாரியா கர்த்தர் வைப்பார். ஆகவே நீங்க பலவிதமான எண்ணம் கொண்டு பலவிதமான கலக்கத்தினால நீங்க உங்களை சோர்வுக்குள்ளாக மாத்திக்கிடாதீங்க. உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஒருவனாய் ஆபிரகாமை அழைத்த தேவன் அந்த தேசத்தில் அருமையாக நடத்தி வேண்டியதெல்லாம் சந்தித்து ஆண்டவர் தேசத்தில் ஒருவனாக வைக்காமல் தேசத்திலே வெள்ளியும் பொன்னும் உடைய சீமானாய் கர்த்தர் ஆபிரகாமை வைத்திருந்தார். பாத்தீங்களா? தேவனுடைய சித்தம் என்னன்னா தம்முடைய பிள்ளைகள் அநேகத்தின் மேலே அதிகாரிகளாய் இருக்க வேண்டும், இருக்கிற இடங்களிலே உயர்த்தப்பட வேண்டும், ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆகவே நீங்க உங்களுடைய குட்டி மூளையில என்ன தேவன் இவ்வளவுதான் ஆசீர்வதிப்பார், என் குடும்பம் ஒரு சின்ன குடும்பம், ஏதோ ஒவ்வொரு நாளும் கடந்து போகுது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அப்படி அல்ல. தேவன் உங்களை அநேகத்தின் மேல அதிகாரியாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்கள், ஆண்டவராகிய தேவன் உங்களை அநேகத்தின் மேல அதிகாரியாக உங்க குடும்ப சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் எல்லாரையும் அப்படி மாற்றுகிறாரா? இல்லை. வேத புஸ்தகத்திலே பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு உண்மை உள்ள மனிதனாக, கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக கர்த்தரோடு கூட நடக்கிறவர்களாக இருக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இன்றைக்கு பாருங்கள், தேவ சமூகத்திலே பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட அநேக குடும்பங்கள் இன்றைக்கு தாறு மாறாக நடந்து தேவனை விட்டு பின்வாங்கி விட்டார்கள். பல அநேக ஆசீர்வாதங்களை பெற்ற சகோதரிமார்கள் தேவனை விட்டு ரொம்ப தொலைவு போய்விட்டார்கள். ஆகவே அவர்களை மேலும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பது தேவனுக்கு அது தடையாக போய்விட்டது. நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சிறப்பான ஒரு இடத்தை சுதந்தரிக்க விரும்பினால், ஒரு சிறப்பான ஒரு ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க விரும்பினால், அநேகத்தின் மேலே நீங்கள் அதிகாரியாக நீங்கள் விரும்பினால், நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும். தேவன் விரும்புகிற ஒரு சித்தம் நிறைந்த ஒரு இடத்திற்குள்ளே நீங்கள் கடந்து வர வேண்டும். அவர் எல்லாரையும் அப்படி ஆசீர்வதிக்கிறதில்லை. உண்மை உள்ளவர்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். மேலும் கணக்கு கேட்கிற தேவனாகவும் அவர் இருக்கிறார். நீங்கள் வருகிற நாட்களிலே அநேகத்தின் மேல அதிகாரியாக வேண்டும் என்று சொன்னால் ஒரு 3 காரியங்களிலே நீங்கள் கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று, நாம் பேசுகிற வார்த்தைக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆம், மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36வது வசனம் சொல்லுகிறது, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பார்த்தீங்களா? நீங்க தேவ சமூகத்துல உயர்த்தப்படணும்னு விரும்பினீங்கன்னா, நல்ல ஸ்தானத்தை நீங்க அடையணும்னு விரும்பினீங்கன்னா, நல்ல எல்லாவற்றின் மேலும் கர்த்தர் உங்களை அதிகாரியா வைக்கணும்னா உங்க உதடுகளில் இருந்து தாறுமாறான வார்த்தைகளை அகற்றி விடுங்கள். ஆம், இன்றைக்கு தேவன் நாம் பேசுகிற எல்லா வார்த்தைகளையும் சகித்து கொள்ளுகிறதில்லை. நீங்கள் உங்கள் வார்த்தையை குறித்து மிக கவனமாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் புஸ்தகம் சொல்லுகிறது, அங்கே மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது. அப்போ நீங்க வாழணும்னா உங்க ஆசீர்வாதத்தை தேவன் எங்க வச்சிருக்கிறார்? நாவுல கர்த்தர் வச்சிருக்கிறார். அப்ப நீங்க பேசும்போது கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருக்கு பிரியமானவைகளை பேசி, நன்மையானவைகளை பேசி, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, நல்லது எதுவோ, பக்தி விருத்திக்கு ஏதுவானது எதுவோ அதை மாத்திரம் பேசி நீங்கள் வந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை அநேகத்தின் மேல அதிகாரியா மாற்றுவார். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் சொல்கிறது, ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுகிறாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்றும் தீர்க்கப்படுகிறாய். அப்ப நம்ம வாழ்ந்திருப்பது, உயர்த்தப்படுவது, ஆசீர்வதிக்கப்படுவது, மேன்மை அடைவது எல்லாவற்றிற்கும் காரணமாயிருப்பது நம்முடைய வாயின் வார்த்தைகளாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் அநேகத்தின் மேலே அதிகாரியாக விரும்பினால் பேசுகிற வார்த்தைக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று நீங்கள் உணர வேண்டும். ஒன்று. இரண்டாவது காரியம் என்ன தெரியுமா? தேவனிடத்திலே நாம் பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்களுக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். இன்றைக்கு அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வீட்டிலே முன்னே இருந்த சௌக்கியத்தை விட ஆண்டவர் பன்மடங்கு பொருளாதாரத்தை ஆசீர்வதித்து உயர்த்தி விட்டார். ஆனால் அந்த ஆசீர்வாதத்திற்கான உத்தரவாதிகளாய் இன்றைக்கு இல்லை. தங்களுடைய மனம் போல கர்த்தர் கொடுத்திருக்கிற பணத்தை இன்றைக்கு செலவு பண்ணுகிறார்கள். எப்படி? கர்த்தருக்கு பிரியமில்லாத நிலையிலே, கர்த்தருக்கு விரும்பாத ஒரு வழியிலே அந்த பணத்தை இன்றைக்கு செலவிட்டு அவர்கள் தாறுமாறான வழிகளிலே நடக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே இரண்டாவது காரியம், நீங்கள் தேவனிடத்திலே பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மத்தேயு 18ஆம் அதிகாரம் 23 சொல்லுகிறது, எப்படி எனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்திலே கணக்கு பார்க்க வேண்டும் என்று இருக்கிற ஒரு ராஜாவுக்கு ஒப்பாய் இருக்கிறது. பாத்தீங்களா? அப்ப ஆண்டவர் நம்மிட்ட கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதத்திற்கும் கணக்கு கேட்பாரு. நாம நினைக்கிறோம், இல்ல ஆண்டவர் இதெல்லாம் கொடுத்துட்டாரு அவ்வளவுதான். அப்படி கிடையாது. நம்ம கிட்ட எவ்வளவு கொடுக்கப்படுகிறதோ அவ்வளவாக கர்த்தர் கேட்பார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்களிடத்திலே கர்த்தர் ஐஸ்வர்யத்தை கொடுத்திருந்தால், பொக்கிஷத்தை கொடுத்திருந்தால், பெரிய நிறைவை கொடுத்திருந்தால், உங்களுடைய பணத்தை முதலாவது தேவனுக்கு முன்பாக கொண்டு வந்து சரியான வேலைக்கு சரியான காரியத்திற்கு நீங்கள் பயன்படுத்துங்கள். தாறுமாறாக செலவிட்டு கர்த்தரை கோபப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பொருளாதாரத்தின் மேலே கோபப்படுகிறவராக இருக்கிறார். இன்னும் பாருங்கள், மத்தேயு 18ஆம் அதிகாரம் 24வது வசனம். அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது 10,000 தாளந்து கடன் பட்டவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். தேவன் ஒரு நாள் திரளாக கொடுத்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்திற்கு அவர் கணக்கு கேட்பார். ஆகவே நீங்கள் உங்கள் பொருளாதாரத்திலே தேவனுக்கு உண்மையாயிருங்கள். அப்பொழுது அநேகத்தின் மேலே கர்த்தர் உங்களை அதிகாரியா கர்த்தர் வைப்பார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது என்ன தெரியுமா? நீங்கள் ஏற்றிருக்கிற பதவி அல்லது பொறுப்புகளுக்கு நீங்கள் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் ஒரு நீதிபதியாக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி வேணாலும் தீர்ப்பு சொல்லலாம். பணம் வாங்கி கொண்டு அல்லது வேற யாருக்காகவோ நீங்கள் தீர்ப்பு கூறி கொண்டிருந்தால் மேலே இருக்கிற தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நீங்க ஒரு டாக்டரா இருக்கலாம், நல்ல ஸ்தானத்துல ஆண்டவர் உங்களை வச்சிருக்கலாம். நீங்க பணத்துக்காக மட்டும் அந்த படிப்பை அந்த பதவியை பயன்படுத்தினால் மேலே இருக்கிற தேவன் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஏன்னா இங்க ஆண்டவர் எல்லாத்திற்கும் எல்லா பொறுப்புகளையும் கொடுக்கிறதில்லை, எல்லாத்திற்கும் எல்லா பதவிகளையும் கொடுக்கிறதில்லை. உங்களை நம்பி நீங்க உண்மையா இருப்பீங்க, நீங்க அதற்கு ஏற்றாறு போல ஈவோடு இரக்கத்தோடு நடந்து கொள்ளுவீர்கள் என்று சொல்லிதான் ஆண்டவர் இந்த பதவியையும் இந்த பொறுப்பையும் ஆண்டவர் உங்ககிட்ட கொடுத்திருக்கிறார். அதற்கு மாறாக நீங்கள் அந்த பதவிகளை தேவனுக்கு விரோதமாக, அக்கிரமத்திற்கு ஏதுவாக, பாவத்திற்கு ஏதுவாக நீங்கள் அதை பயன்படுத்தும் போது மேலே இருக்கிற கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நாம் ஏற்றிருக்கிற பதவிகளுக்கும் பொறுப்புகளுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்றியும் பரலோக ராஜ்யம் புறதேசத்திற்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை எல்லாம் அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல இருக்கிறது. பாருங்க, இன்றைக்கு நல்ல பதவிகள், நல்ல பொறுப்புகள், ஊழியங்கள் மற்றும் சின்ன சின்ன பொறுப்புகள். நீங்க நினைக்கிறீங்க ஏதோ அரசாங்கம் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வேலை கிடையாது, ஏதோ ஒரு பெரிய மனுஷன் நமக்கு இதை நம்பி தந்திருக்கிறார் கிடையாது, கர்த்தரே அதை கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்க பதவியை உங்க பொறுப்பை தவறான முறையில நீங்க பயன்படுத்தி வந்தா இன்றைக்கு நீங்க ஆண்டவர் பக்கமா திரும்புங்க. இப்படி நீங்க திரும்பினீங்கன்னா வேதம் சொல்லுது, ஆண்டவர் மன்னித்து இறங்கி நம் நோய்களை எல்லாம் குணமாக்கி நம்மளை அந்த பதவியிலிருந்து கீழே தள்ளாம அநேகத்தின் மேல கர்த்தர் அதிகாரியா வைப்பாராம். பாத்தீங்களா? எதுக்கெல்லாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியது இருக்குது. ஆகவே இந்த வருஷத்துல நீங்க ஆசீர்வதிக்கப்படுவதற்கு மூன்று காரியங்கள். உங்க வார்த்தைக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். பார்த்து தேவனுக்கு பயந்து பேசி நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். இரண்டாவது, தேவன் உங்களிடத்துல கொடுத்திருக்கிற ஆஸ்தி, ஐஸ்வர்யம் மற்றும் பொருளாதார காரியங்கள் எல்லாவற்றையும் தாறுமாறாக அல்ல, கர்த்தருக்கு முன்பாக வெளிச்சத்திலே செலவு பண்ணி பழகுங்கள். ஏனென்றால் அந்த ஆஸ்திகள் முழுவதும் தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். மூன்றாவது, உங்கள் பதவி, உங்கள் பொறுப்பு, நீங்கள் தாறுமாறாக அதை நீங்கள் அந்த பொறுப்புகளை அள்ளத்தட்டாமல் தேவனுக்கு பயந்து செயல்படுங்கள். வேதம் சொல்லுகிறது, அநேகத்தின் மேலே கர்த்தர் உங்களை அதிகாரியாக வைப்பார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, நீங்க நினைக்கிறீங்கல்ல, எனக்கு ஏன் ப்ரமோஷன் வர மாட்டேங்குது, எனக்கு ஏன் விமோசனமே இல்லை, என் குடும்பத்திற்குள்ள சமாதானமே இல்லையே, என் குடும்பத்திற்குள்ள சந்தோஷமே இல்லையேன்னு சொல்றீங்க இல்லையா? ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட காரியத்திலே நீ ஜாக்கிரதையா இரு, அப்பொழுது உன் அநேகத்தின் மேல அதிகாரியா நான் உன்னை ஏற்படுத்துவேன். இரண்டாவது, சந்தோஷம் இல்லாத, சமாதானம் இல்லாத உங்களுடைய குடும்பத்திற்குள்ளே தேவன் பெரிய சந்தோஷத்தை கொண்டு வருவார். இன்றைக்கே இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்காக உங்களை உயர்த்த, நீங்கள் சந்தோஷமாயிருக்க, நீங்கள் வியாதியிலிருந்து நீங்கி குணமாக அவர் உங்களுக்காக மரித்து இன்றைக்கு உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற யாவருக்கும் பெரிய ஆசீர்வாதங்களை அவர் கொடுக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்களை உயர்த்த வேண்டுமா? உங்கள் கண்களை மூடி என்னோடு கூட ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசின காரியத்திற்கு ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஜெபம் பண்ணுவோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த வேலைக்காக நன்றி. உங்க பிள்ளைகளோடு கூட நீர் பேசிக் கொண்டிருந்தீர். அவர்கள், ஐயா, என்றைக்கு என்னை உயர்த்துவீர், என்றைக்கு என் குடும்பத்திற்குள்ளே சமாதானம் தருவீர், என்றைக்கு என் குடும்பத்திற்குள்ளே சந்தோஷத்தை தருவீர் என்று புலம்பிக் கொண்டிருந்த உங்க பிள்ளைகளுக்கு வசனத்தின் நிமித்தமாக, வசனத்தின் மூலமாக இந்த சத்தியங்களை நீர் வெளிப்படுத்தி கொடுத்ததற்காக நன்றி. அவருடைய வார்த்தைகளை குறித்து மிகுந்த ஜாக்கிரதையாய், தங்களுடைய ஆஸ்திகளை குறித்து மிகுந்த ஜாக்கிரதையாய், தங்களுடைய பதவி பொறுப்புகளை குறித்து மிகுந்த ஜாக்கிரதையாய் ஆண்டவரே அவர்கள் நடந்து கொண்டு உம்மை பிரியப்படுத்தி வாழ நீர் அவர்களுக்கு உதவி செய்வீராக.
பெரிய ஆசீர்வாதங்களையும் பெரிய மேன்மைகளையும் சந்தோஷத்தையும் நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. உங்க நல்ல கரத்துல தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.